Hi everyone, welcome back to Trending Idea channel. 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் காலாண்டு தேர்வு செப்டம்பர் 2024ஆம் ஆண்டுக்கான மிகவும் முக்கியமான கணக்குகளை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது தான் எல்லா இம்பார்ட்டன்ட் சம்ஸையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா சம்ஸையும் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் காலாண்டு தேர்வுக்கான பாடப்பகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளும் சார்புகளும், எண்களும் தொடர் வரிசைகளும், இயற்கணிதம், வடிவியல், ஆயத்தொலை வடிவியல் மற்றும் முக்கோணவியல். தலைப்பு உறவுகளும் சார்புகளும். உறவுகளும் சார்புகளும் இந்த தலைப்பில் என்னென்ன முக்கியமான 2 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் 1.1, 1.2, 1.4, 1.5, 1.6, 1.9, 1.14, 1.19, 1.20, 1.22. முக்கியமான 2 மதிப்பெண் பயிற்சி கணக்குகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 1.1ல் ஒன்றாவது கணக்கு, இரண்டாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு. பயிற்சி 1.2ல் ஒன்றாவது கணக்கு, இரண்டாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு. பயிற்சி 1.3ல் ரெண்டாவது கணக்கு. பயிற்சி 1.4ல் நாலாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, எட்டாவது கணக்கு. பயிற்சி 1.5ல் ஒன்றாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு. உறவுகளும் சார்புகளும் இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான 5 மதிப்பெண் கணக்குகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கில் எடுத்துக்காட்டு 1.3, 1.11, 1.15, 1.18, 1.21, 1.23, 1.24. பயிற்சி கணக்குகளில் என்னென்ன முக்கியமான 5 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 1.1ல் பார்த்தீங்கன்னா நாலாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, எட்டாவது கணக்கு. பயிற்சி 1.2ல் அஞ்சாவது கணக்கு. பயிற்சி 1.3ல் பார்த்தீங்கன்னா மூணாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, எட்டாவது கணக்கு. பயிற்சி 1.4ல் ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு, 10வது கணக்கு, 12வது கணக்கு. பயிற்சி 1.5ல் ரெண்டாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, எட்டாவது கணக்கு, 10வது கணக்கு. தலைப்பு எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த தலைப்பில் என்னென்ன முக்கியமான 2 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கில் எடுத்துக்காட்டு 2.2, 2.4, 2.5, 2.10, 2.12, 2.15, 2.20, 2.21, 2.24, 2.26, 2.47, 2.57. பயிற்சி கணக்குகளில் என்னென்ன முக்கியமான கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 2.1ல் ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, எட்டாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு, 10வது கணக்கு. பயிற்சி 2.2ல் ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு, நாலாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு.
பயிற்சி 2.3ல் ஒன்றாவது கணக்கு, மூணாவது கணக்கு, நாலாவது கணக்கு, ஆறாவது கணக்கு. பயிற்சி 2.4ல் நாலாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு, ஆறாவது கணக்கு. பயிற்சி 2.5ல் ரெண்டாவது கணக்கு, நாலாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, எட்டாவது கணக்கு, 10வது கணக்கு. பயிற்சி 2.7ல் ரெண்டாவது கணக்கு, நாலாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு. பயிற்சி 2.8ல் ரெண்டாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு. பயிற்சி 2.9ல் ஒன்றாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு, நாலாவது கணக்கு. எண்களும் தொடர் வரிசைகளும். இதில் முக்கியமான 5 மதிப்பெண் கணக்குகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 2.4, 2.6, 2.11, 2.13, 2.22, 2.25, 2.27, 2.28, 2.29, 2.30, 2.34, 2.36, 2.38, 2.39, 2.41, 2.43, 2.44, 2.51, 2.53. பயிற்சி கணக்குகளை பொறுத்த வரைக்கும் பயிற்சி 2.1ல் ஆறாவது கணக்கு, பயிற்சி 2.2ல் நாலாவது கணக்கும் அஞ்சாவது கணக்கும், பயிற்சி 2.5ல் ஏழாவது கணக்கு, எட்டாவது கணக்கு, 11வது கணக்கு, 12வது கணக்கு, 14வது கணக்கு. பயிற்சி 2.6ல் ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு, 10வது கணக்கு, 12வது கணக்கு. பயிற்சி 2.7ல் ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு, 10வது கணக்கு, 12வது கணக்கு. பயிற்சி 2.8ல் அஞ்சாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, 10வது கணக்கு. பயிற்சி 2.9ல் ஒன்றாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு. தலைப்பு இயற்கணிதம். இயற்கணிதம் தலைப்பில் என்னென்ன முக்கியமான 2 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 3.1, 3.2, 3.12, 3.13, 3.14, 3.15, 3.16, 3.19, 3.20, 3.23, 3.24, 3.25, 3.26, 3.27, 3.29, 3.30, 3.32, 3.37, 3.43. பயிற்சி கணக்குகளில் என்னென்ன முக்கியமான 2 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 3.2ல் ரெண்டாவது கணக்கு, பயிற்சி 3.3ல் ஒன்றாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, நாலாவது கணக்கு. பயிற்சி 3.4ல் ஒன்றாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு. பயிற்சி 3.5ல் ஒன்றாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு, நாலாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு. பயிற்சி 3.6ல் ஒன்றாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு. பயிற்சி 3.7ல் ஒன்றாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு. பயிற்சி 3.9ல் ஒன்றாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு. பயிற்சி 3.10ல் ஒன்றாவது கணக்கு. பயிற்சி 3.11ல் ஒன்றாவது கணக்கு. பயிற்சி 3.12ல் ஒன்றாவது கணக்கு. பயிற்சி 3.13ல் ஒன்றாவது கணக்கு.
இயற்கணிதம் தலைப்பில் என்னென்ன முக்கியமான 5 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 3.3, 3.7, 3.8, 3.9, 3.10, 3.18, 3.20, 3.21, 3.22, 3.32, 3.35, 3.38, 3.39, 3.41, 3.42, 3.44. பயிற்சி கணக்குகளில் என்னென்ன முக்கியமான 5 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 3.1ல் ஒன்றாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, நாலாவது கணக்கு, ஐந்தாவது கணக்கு. பயிற்சி 3.2ல் ஒன்றாவது கணக்கு முழுவதும், பயிற்சி 3.3ல் ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு, பயிற்சி 3.5ல் நாலாவது கணக்கு, பயிற்சி 3.6ல் நாலாவது கணக்கு, ஐந்தாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, பயிற்சி 3.8ல் ஒன்றாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, பயிற்சி 3.11ல் ரெண்டாவது கணக்கு, பயிற்சி 3.12ல் மூணாவது கணக்கு, நாலாவது கணக்கு, ஐந்தாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு, பயிற்சி 3.13ல் ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு, ஐந்தாவது கணக்கு, பயிற்சி 3.14ல் மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு, ஐந்தாவது கணக்கு, ஆறாவது கணக்கு. தலைப்பு வடிவியல். வடிவியல் தலைப்பில் என்னென்ன முக்கியமான 2 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 4.1, 4.2, 4.3, 4.5, 4.7, 4.8, 4.12, 4.13, 4.15, 4.16. பயிற்சி கணக்குகளில் என்னென்ன முக்கியமான 2 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 4.1ல் ஒன்றாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, எட்டாவது கணக்கு. பயிற்சி 4.2ல் மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு, ஐந்தாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, எட்டாவது கணக்கு. வடிவியல் பாடத்தில் என்னென்ன முக்கியமான 5 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 4.9, 4.14. பயிற்சி கணக்குகளில் என்னென்ன முக்கியமான கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 4.1ல் நான்காவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு, பயிற்சி 4.2ல் ஒன்றாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு. தலைப்பு ஆயத்தொலை வடிவியல். இந்த தலைப்பில் என்னென்ன முக்கியமான 2 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 5.1, 5.2, 5.3, 5.5, 5.8, 5.9, 5.10, 5.12, 5.18, 5.19, 5.21, 5.23, 5.24, 5.25, 5.30, 5.31, 5.33, 5.34, 5.35. பயிற்சி கணக்குகளில் என்னென்ன முக்கியமான 2 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 5.1ல் ஒன்றாவது கணக்கு, இரண்டாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு. பயிற்சி 5.2ல் மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு, ஐந்தாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, எட்டாவது கணக்கு.
பயிற்சி 5.3ல் ரெண்டாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, 12வது கணக்கு, 13வது கணக்கு. பயிற்சி 5.4ல் ஒன்றாவது கணக்கு, இரண்டாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு, ஆறாவது கணக்கு. இந்த தலைப்பில் என்னென்ன முக்கியமான 5 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கில் எடுத்துக்காட்டு 5.4, 5.6, 5.7, 5.15, 5.16, 5.28, 5.29, 5.36, 5.37. பயிற்சி கணக்குகளில் என்னென்ன முக்கியமான 5 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 5.1ல் ஐந்தாவது கணக்கு, ஆறாவது கணக்கு, ஏழாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு. பயிற்சி 5.2ல் ஒன்பதாவது கணக்கு, 10வது கணக்கு, 11வது கணக்கு, 12வது கணக்கு, 13வது கணக்கு. பயிற்சி 5.3ல் எட்டாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு, 11வது கணக்கு, 14வது கணக்கு. பயிற்சி 5.4ல் ஏழாவது கணக்கு, எட்டாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு, 10வது கணக்கு, 11வது கணக்கு, 12வது கணக்கு. தலைப்பு முக்கோணவியல். இந்த தலைப்பில் என்னென்ன முக்கியமான கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 மதிப்பெண் கணக்குகளில் முக்கியமான எடுத்துக்காட்டு கணக்குகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு 6.1, 6.2, 6.4, 6.5. முக்கியமான 2 மதிப்பெண் பயிற்சி கணக்குகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 6.1ல் ஒன்றாவது கணக்கு, இரண்டாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு. இந்த தலைப்பில் என்னென்ன முக்கியமான 5 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்குகளில் எடுத்துக்காட்டு 6.11, 6.12, 6.13. 5 மதிப்பெண் கணக்குகளில் முக்கியமான பயிற்சி கணக்குகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 6.1ல் ஏழாவது கணக்கு, எட்டாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு, 10வது கணக்கு. தலைப்பு செய்முறை வடிவியல். செய்முறை வடிவியலில் என்னென்ன முக்கியமான 8 மதிப்பெண் கணக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 4.10, 4.11, 4.17, 4.18, 4.19. முக்கியமான பயிற்சி கணக்குகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 4.1ல் 10வது கணக்கு, 11வது கணக்கு, 12வது கணக்கு, 13வது கணக்கு. பயிற்சி 4.2ல் 11வது கணக்கு, 12வது கணக்கு, 13வது கணக்கு, 14வது கணக்கு, 15வது கணக்கு, 16வது கணக்கு. வரைபடத்தில் மிகவும் முக்கியமான 8 மதிப்பெண் வரைபடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 3.47, 3.48, 3.49, 3.50, 3.51, 3.52, 3.53. முக்கியமான 8 மதிப்பெண் வரைபட பயிற்சி கணக்குகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி 3.15ல் ஒன்றாவது கணக்கு, இரண்டாவது கணக்கு, மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு, ஐந்தாவது கணக்கு, ஆறாவது கணக்கு. மிகவும் முக்கியமான தேற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை விகிதச்சம தேற்றம், கோண இருசமவெட்டி தேற்றம், பித்தாகரஸ் தேற்றம். இந்த 3 தேற்றமுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான தேற்றம். இந்த 3 தேற்றத்தில் ஒரு தேற்றம் நம்மளுடைய எக்ஸாம் கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த 3 தேற்றத்தை நீங்கள் அவசியம் படிச்சுக்கோங்க.
Quarterly எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிற இந்த கணக்குகளை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு பார்த்தா போதும். எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா சம்ஸையும் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்ஸ் அப்படின்னு படிக்காதீங்க, எல்லா ஒன் மார்க்ஸையும் படிங்க. அப்போது தான் ஒன் மார்க் செக்ஷனில் உங்களால் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக்ஸில் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you. Thanks for watching my channel. See you in the next video.